Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல பார்க்க போறது Peaky Blinders சீரிஸை பத்தி. இந்த Peaky Blinders சீரிஸ்லாம் லாக்டவுன் காலத்துல அவ்வளவு என்ஜாய் பண்ணி பார்த்தது. லாக்டவுன் டைம்ல இந்த Peaky Blinders அப்புறம் டார்க் சீரிஸ் இதெல்லாம் தான் இப்போ செம்ம ஃபேமஸ். முடிச்சா முடிச்சாங்கிற மாதிரி அதை கண்டினியூஸா முடிச்சு அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி ஜாலியா இருந்துச்சு. இப்போ தமிழ் டப்பிங்ல வந்திருக்குதா, இது ஒர்த்தான சீரிஸ் தான்ப்பா. ஆனா இது யாருக்கெல்லாம் செட் ஆகும், எந்த டைப்ல இது எந்த ரூட்ல கதை போகும் அப்படிங்கிறத மொத்தமா இதுல தெளிவா பாத்துடலாம். ஒரு ஒரு எபிசோடா வருதுன்னு நினைக்கிறேன். இதுல கதை நடக்கிற காலகட்டங்கிறது நைன்டீன் நைன்டில ஷெல்பி ஃபேமிலி பத்தின கதை. அவங்க எப்படி மிகப்பெரிய ஒரு கிரைம் லார்டா ஆகுறாங்கிற அந்த கதை தான். சரி, இந்த ஷெல்பி குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, தாமஸ் ஷெல்பி அவர் தான் நம்ம தலைவர். அதுக்கப்புறம் ஆர்த்தர், அப்புறம் ஜான், இந்த ரெண்டு ஷெல்பிகளும் இருக்கிறாங்க. இதுல ஆர்த்தர் வந்து கொஞ்சம் முரடன் கோவக்காரன். ஜான் வந்து பார்த்தாலே பால்வடிகிற முகம் மாதிரி இருக்கும், பச்சை புள்ள, ஆனாலும் ஆக்ரோஷமான ஆளு தான். அப்புறம் இந்த குடும்பத்தை தாங்கிறது கண்ட்ரோல் பண்றதுன்னு ஆன் பாலி, இல்ல தாமஸ் ஷெல்பி அண்ட் பாலி, இவங்க ரெண்டு பேர் தான் அந்த முடிவுகளை எடுக்கிறது. முடிவுகளை அண்ட் பாலி எடுப்பாங்க. முடிச்சு விடுற வேலையை தாமஸ் ஷெல்பி பார்த்துப்பாரு. இந்த தம்பிங்க ரெண்டு பேரும் தூக்கி போட்டு சாத்து ராயா ராயா அந்த மாதிரி அட்டாக் பண்ற வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. சமுத்திரம் பிரதர்ஸ் மாதிரி இவங்களுமே அந்த பிரதர்ஸ் தான், ஆனா கொஞ்சம் கிரைம் வேலைகள் பாக்குற பிரதர்ஸ். சரி, இந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல என்ன கதை அப்படின்னாக்க, இவங்க இந்த இல்லீகல் வேலையெல்லாம் பாக்குற ஆட்கள் தான். ஆனா அதை நம்ம இன்னும் ப்ரொஃபஷனலா அடுத்த கட்டத்துக்கு நம்மளை பார்த்து மத்த கேங்லாம் பயப்படணும், மத்த கேங் மாதிரி நாமளும் கெத்தா இருக்கணும்னு சொல்லி இந்த ஷெல்பி ஃபேமிலியை ஒரு மிகப்பெரிய கேங்கா மாத்தணுங்கிற அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குதிரை பந்தயம்லாம் நடக்கும். அதுல நம்ம அபிஷியலாவே நம்ம கம்பெனி நம்ம பேரோட அங்க நிக்கணும், நாம இங்க வந்து இல்லீகலா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது மட்டும் பத்தாது, நமக்குன்னு ஒரு பேரும் வேணும், அந்த கெத்துங்கிறத வேணும், அதை நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல வேற என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்னா, தாமஸ் வந்து ஒரு இடத்துல போகும்போது கன்ஸை ஆட்டையை போட்டு வந்துருவாரு. தெரிஞ்சே அந்த பிளான் நடக்கல, திடீர்னு பார்த்தா இவ்வளவு கன்ஸ் இருக்குது, அது எப்படி விட்டு வர மனசு வரும், அதனால மொத்தமா தூக்கிட்டு வந்துருவாரு. டேய், ஒரு கன்னும் குறையாம எல்லாமே எனக்கு திரும்ப வரணும்னு கவர்மெண்ட்டே இங்க பாரு ஒழுங்கா புடிச்சு யார் பண்ணாங்களோ அவங்கள புடிச்சு கூட்டு வந்துரு, அது இல்லாம கன்ஸ் மொத்தத்தையும் தூக்கிட்டு வந்துரு அப்படின்னு வேலையை கொடுத்து ஆபீசரை அனுப்ப, இப்ப இந்த பக்கம் கன்ஸ் எல்லாம் காணாம போச்சேங்கிற பதட்டத்தோட யாரா அந்த வேலையை பார்த்தாங்கிற டென்ஷனோட ஆபீசர். இங்க நம்ம ஷெல்பி ஃபேமிலி வந்து மொத்தமா கன்ஸும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது, பத்தாவதுக்கு நம்ம பெரிய ஒரு கேங்கா ஃபார்ம் ஆகணும், மத்த கேங் எல்லாம் பயப்படுற அளவுக்கு நாம் பெருசா டெவலப் ஆகணுங்கிற அந்த விஷயம். சோ பவரும் நமக்கு வேணும், அது இல்லாம பணமும் வேணும், மொத்தமா அதிகாரமா நமக்கு வரணும். இது எல்லாத்த பத்தி தான் இந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல இருக்கும். அடுத்தடுத்து இவங்க மிச்சம் வச்சது, இவங்க விட்டு வச்சது, இவங்களை காலி பண்ணணும்னு நினைக்கிற அந்த கும்பல்கள் இன்னும் இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அப்படியே பெருசாகும். ஏன்னா நீங்க மொத்தம் சொல்லி விட்டா இதுக்கப்புறம் இந்த சீரீஸ்ல பார்க்க எனக்கு என்ன இருக்குன்னா, நான் கொடுத்தது வெறும் இன்ட்ரோடக்ஷன் தான். இந்த கண்ணை தூக்கிட்டு வந்தது, இந்த குடும்பம் இப்படி இருக்கிறது எல்லாமே இன்ட்ரோடக்ஷன் மட்டுமே. அதுக்கப்புறம் இந்த குடும்பம் என்னென்ன பிரச்சனை எல்லாம் சந்திக்குது, அது இல்லாம பிடிக்க வந்த ஆபீசர் அவர் என்ன வேலையெல்லாம் பாக்குறாரு, இது மொத்தமுமே திடீர்னு எதிர்பார்க்காத ட்விஸ்ட், ஆஹா ஆக்ஷன் சீன்லாம் முரட்டுத்தனமா இருக்கு, அந்த டைப்பான சீரிஸ் இது கிடையாது. இந்த குடும்பம் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுது, அவங்க ஃபேமிலி எமோஷனா இருக்கட்டும், அது இல்லாம இவங்க கிரைம் வேலைகள் பாக்குற விதமா இருக்கட்டும், அந்த விஷயங்கள்லாம் டீட்டெயிலா காமிச்சிருப்பாங்க. அந்த ஃபேமிலியை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா உண்மைகள் தெரிய வர்றது, அவங்களுக்கு டஃப் கொடுக்குற விஷயங்கள்ன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். அண்ட் பாலி கேரக்டர் அப்புறம் தாமஸ் கேரக்டர் ரெண்டு பேரும் கொஞ்சம் புத்திசாலியான ஆட்களா, அதனால அவங்களுக்குள்ள ஆகும்னா ஈகோ முட்டிக்கும். அதாவது ரெண்டு பேரும் எடுக்கிற முடிவு சரிதான், ஏய் இந்த முடிவு நீ எடுக்காத, இல்ல இல்ல நான் தான் எடுப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள் முட்டிக்கும். ஆனா கடைசியில ஒண்ணு சேர்ந்து அந்த விஷயங்களை ஃபேமிலிக்காக பண்றதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சீரீஸ்ல இருக்கும். திடீர் ட்விஸ்ட், ஆஹா இந்த ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கலங்க அப்படிங்கிற மோட்ல இருக்காது. அதை எதிர்பார்த்துட்டு இந்த சீரீஸ்க்குள்ள போகாதீங்க. அந்த கேரக்டர்ஸோட அந்த ஃபேமிலியோட நீங்க கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா அவங்க டெவலப் ஆக டெவலப் ஆக இந்த சீரீஸ் மேல உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி எப்படிலாம் சந்திக்குது, எப்படிலாம் ரூட்ல போகுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க இன்னும் என்ஜாய் பண்ணி பாப்பீங்க. முக்கியமா தாமஸ் ஷெல்பி கேரக்டர், அந்த மனுஷன் அந்த ரோலுக்குன்னே அவர் தான் அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருப்பாரு. அவர் அப்படி ஆட்டிடியூட் காட்டுற விதமா இருக்கட்டும். எனக்கு ஃபேவரட்டான சில மூமெண்ட்ஸ் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஸ்பாய்லர்லாம் கிடையாது, ஏன்னா எந்த கேரக்டர் அதெல்லாம் எதுவுமே சொல்லல. ஒரு கேரக்டர் வந்து தம்பி எனக்காக நீ வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சார் உங்க கூட வேலை பார்க்கறது எனக்கு சந்தோஷம் சார்னு இவர் சொல்லுவாரு. அப்ப டேய் எனக்காக வேலை பார்க்க ஆயிரத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க, என் கூட உன்னை வேலை பார்க்க சொல்ல, உன் லெவல் என்னன்னு உனக்கு தெரியும்ல, எனக்காக இங்க உங்க வேலை செய்யறாங்கல்ல அந்த மாதிரி நீயும் வேலை பார்க்கறேன்னு சொல்லும் போது நம்ம ஆளுக்கு நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இவர் அடுத்த லெவலுக்கு போகும்போது அதை திருப்பி கொடுக்குற விதம்லாம் செம்மையா இருக்கும். பத்தாவதுக்கு இவங்களுடைய அந்த பிரதர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மொரட்டுக்காரன் அப்புறம் அந்த பால்வடிகிற முகம், அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸும் ஒரு மாதிரி ஃபன்னா இருக்கும். அப்புறம் தாமஸ் செல்வி, டே என் குடும்பத்தை நான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போலான்னு பார்த்தா குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளவு கலவரத்தை உண்டு பண்றீங்களே, ஒரு ஒரு கேரக்டரும் யாரையும் என் பேச்ச மதிக்க மாட்டீங்க, நீங்களா ஏதாச்சும் வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிட்டு வருவீங்க, உங்களை காப்பாத்துறதே பஞ்சாயத்து பண்றதே என் வேலையா போச்சு இல்லைன்னு இந்த மனுஷன் டென்ஷன் ஆகுறது, அந்த சுச்சுவேஷனையும் மனுஷன் சமாளிக்கிறதுங்கிற மாதிரி அந்த ரூட்டுமே நல்லா இருக்கும். இதுல எனக்கு ஒரு ஃபேவரட்டான மூமெண்ட்னா ஒரு பொண்ணுகிட்ட பேசுவாரு. அந்த பொண்ணுகிட்ட அந்த பேசுற சீன், தாமஸ் செல்வி வந்து அந்த பொண்ணுடைய கேரக்டர் இன்னமும் அப்படியே இருக்கா, மாறி இருக்கா, அந்த பொண்ணு கேரக்டர் இப்ப என்னவா இருக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு விஷயத்த பண்ணுவாரு. அந்த மூமெண்ட்லாம் குபீர் சிரிப்பா இருக்கும். நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி இந்த குரலி வித்தை காட்டுற வேலைலாம் என்கிட்ட வேணாம், கிளம்பு நீ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மூமெண்ட்டே செம்மையா இருக்கும். அண்ட் இந்த சீரிஸ் முழுக்கவே வெறும் தாமஸ் ஷெல்பியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அவரை மட்டுமே, அவர் தாங்க அடுத்த லெவலுக்கு போறாரு, மத்தவங்க எல்லாம் சும்மா டம்மி பாவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு ஒரு கேரக்டருமே அவங்க பண்ற ஒரு ஒரு விஷயம், ஸோ அது எல்லாமே இந்த ஃபேமிலி எப்படி அஃபெக்ட் பண்ணுது, இவங்க அடுத்த லெவல் போகிறதுக்குள்ள என்ன கலவரத்தை உண்டு பண்ணுதுங்கிற மாதிரி மொத்த கேரக்டர்ஸா தான் அதை கனெக்ட் பண்ணி கூட்டு போவாங்க. இது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு எபிசோடு தான் போல. அது நல்ல விஷயம். ஏன்னா இதை நான் ஒட்டுமொத்தமா ஒரே சீசனா உட்காந்து ஒரே நாள்ல முடிச்சிடுறேன் அப்படின்னா இது அந்த டைப்க்கான சீரிஸ் கிடையாது. ஏன்னா இது ஒரே நாள்ல அப்படி மொத்தமா உட்காந்தீங்கன்னா உங்களுக்கே அப்படியே வெறுத்துரும். இது ஒரு ஒரு எபிசோடா அதை ப்ராசஸ் பண்ணி ஆ இப்ப இந்த சீரீஸ்ல இந்த கேரக்டர் நல்லா பண்ணிருக்காங்க, அடுத்து இந்த கேரக்டர் என்னவா ஆக போகுதுங்கிற பொறுமையா ஒரு ஒரு எபிசோடா ரசிச்சு பாக்குற சீரிஸ் இது. ஒட்டு மொத்தமா இது வந்து அடுத்து அடுத்து ஐயோ எனக்கு பார்த்தே ஆகணுமே அப்படிங்கிற அந்த வெறியேற்ற சீரிஸ் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆனீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் ஏ சமப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆகி இந்த சீரிஸ் ஃபேவரட்டா மாறிடும். இந்த பிரேக்கிங் பேட் சீரிஸ்லயும் அப்படிதான் சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஐயோ பா எல்லாருமே புகழ்ந்து தள்ளுறாங்களே அப்படி என்ன இந்த சீரிஸ்ல இருக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பெருசா இல்லையே, சும்மா அப்பப்போ மூமெண்ட் வருதுங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஆனா பொறுமையா அந்த சீசன்ல வர ஒரு ஒரு கேரக்டர்ஸை பத்தி நீங்க புரிஞ்சிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கேரக்டர்ஸ் பண்றது அந்த கேரக்டர்ஸோட மென்டாலிட்டி உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆயிடுமா.
அதுக்கப்புறம் இந்த சீரிஸ் செம்ம ஃபேவரட்டா மாறிடும். அந்த டைப்ல தான் இந்த பீக்கி பிளைண்டர்ஸும் உங்களுக்கு பொறுமையா இந்த கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆக டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் அந்த கேரக்டர்ஸ் பண்ற ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு அப்படி இருக்கும், இந்த கேரக்டர் இப்படிதான் பண்ணுவான் பாரு, இந்த சுச்சுவேஷன் இப்படிதான் ஹேண்டில் பண்ணுவான் பாருன்றது உங்களுக்கு ஈஸியா கெஸ் பண்றீங்க. அதோட அந்த கேரக்டர்ஸோட நீங்க ஈஸியா கனெக்ட் ஆயிடுவீங்க. மீண்டும் மீண்டும் சொல்வது, இது ஆக்ஷனுக்காக பா இப்படி ஒரு ஆக்ஷன்லாம் பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற சீரிஸ் இது கிடையாது, கிடையாது, கிடையாது. அதை எதிர்பார்த்து உள்ள போய் ஏமாறாதீங்க. இதை பொறுமையா அப்படி டைம் எடுத்து பாருங்க. போக போக இந்த கேரக்டர்ஸ் உங்களுக்கு ஃபேவரட்டாக மாறிவிடும். அந்த ஷெல்பி ஃபேமிலியோடைய வளர்ச்சி, மற்ற கேங்ஸோட அவங்க உண்டாக்குற கலவரங்கள், அதை சால்வ் பண்ற விதங்கள், டேய் இந்த சுச்சுவேஷனை என்னமா சண்டை வராமலே சமாளிக்கிறான் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். அண்ட் இந்த சீரீஸ்ல நீங்க பாத்துக்கிட்டு இருக்கும்போது, டேய் எத்தனை சிகரெட் தாண்டா அடிப்பீங்க, ஒரு சீனுக்கு விட்டு வைக்காம எல்லா சீனையும் சிகரெட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்களே. தம்பி தம்பி நீங்க பெரிய ஆள் ஆகணும், உங்க கேங் பெருசா ஃபார்ம் ஆகணும்னு ஆசைப்படுறதெல்லாம் ஓகே, நீங்க ஆசைப்பட்ட இடத்த அடையறதுக்குள்ளவே கேன்சர் வந்து காலி ஆயிடுவீங்கடா, கொஞ்சம் கம்மியா சிகரெட் அடிக்கிறாங்கிற ஃபீல் அளவுக்கு இஷ்டமேனிக் சிகரெட் அடிச்சு தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் இந்த சீரிஸை மொத்தமா எத்தனை பேர் பார்த்து ஃபுல் சீசனும் பார்த்து முடிச்சிட்டப்பா, நான் வெறி ஏத்திட்டேன்ப்பா, திரும்பி ரிப்பீட் மோட்ல கூட பார்க்கறதுக்கு நான் தயாரப்பான்னு இந்த சீரிஸை ஃபுல்லா முடிச்சவங்க எத்தனை பேருங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்றேன், தமிழ் டப்பிங்ல தான் ட்ரை பண்றேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையா, தமிழ் டப்பிங் எப்படி இருந்துச்சுன்ற அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து ஹாரர் மூவி உங்ககிட்ட கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, ஹாரர் மூவி போறியா இல்லையான்ற மாதிரி டென்ஷனா நீங்க. நாளைக்கு ஹாரர் மூவி தான் இறக்கப்படும். ஸோ ஹாரர் மூவிஸா நல்ல ரெண்டு தரமான படங்களா எடுத்துட்டு வரேன். சரிங்களா? Tata bye.